தம்பி, காலையில சட்னிக்கு தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் மத்தியானத்துக்கு கோஸ் அரை கிலோவும் வாங்கிக்க. ஸ்ரீராம் கொஞ்சம் இருமிக்கிட்டே இருக்கான், அதனால இன்னைக்கு சிம்பிளா ரசம் வச்சு கோஸ் பொரியல் செஞ்சிடுறேன் என பாசமாக பையை தம்பி சதாசிவத்திடம் கொடுத்தாள் திலகா. திலகாதான் அங்கே எல்லாமும். திலகா நினைப்பதுதான் சமையலாக மாறும். திலகா சொன்ன மாதிரிதான் வீட்டில் பர்னிச்சர் எல்லாமே கூட அமைக்கப்படும். திலகா சொல்லும் கடையில்தான் ஜவுளி எடுப்பார்கள். தம்பி, அக்ஷய திருதியை வருது, ஸ்ருதிக்கு ஒரு எட்டு கிராம்ல ஒரு தொங்கட்டான் வாங்கிடுவோம். தம்பி, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் இந்த மாசம் கட்டி ஆகணும் என சின்ன விஷயம் முதல் முடிவெடுத்து செய்ய வேண்டிய பெரிய விஷயங்கள் வரை இப்படி தம்பி வீட்டில் ராஜாங்கம் செய்து கொண்டிருக்கும். எங்கும் திலகா, எதிலும் திலகா. இந்த திலகா யார் என நினைக்கிறீர்கள்? திலகா படித்து முடித்ததும் அவள் பெற்றோர் அவளுக்கென அருமையான இடமாக பார்த்து ராமலிங்கம் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். ஊரே மெச்சும்படி ஜாம் ஜாம் என்று திலகாவுக்கு வாழ்க்கை அமைந்து இருந்தது. அவள் வாழ்க்கைப்பட்ட ஊர் குளுகுளு குன்னூர். அதனால் அவர்கள் வீட்டுக்கு வருவோர் போவோரும் அதிகம். ஏனெனில் சுற்றுலா தளத்தில் வீடு வைத்திருந்ததால் சௌகரியமானாலும் அதுவே அசௌகரியமும் கூட. ராமலிங்கம் குன்னூரில் ஒரு டீ எஸ்டேட்டுக்கு உரிமையாளராக இருந்தார். செம்மையான வாழ்வு, பங்களா, கார், நிலப்புலன், நினைத்தால் ஒரு நகை என திலகாவும் ராமலிங்கமும் பணத்தில் புரண்டனர். என்ன ஒன்று, திருமணமாகி வெகு காலமாகியும் அவர்களுக்கு குழந்தை செல்வம் திகையவில்லை. அந்த காலத்திலெல்லாம் அவ்வளவாக குழந்தை உருவாக்கும் ஃபெர்டிலிட்டி சென்டர்கள் எல்லாம் இல்லை. அவர்களுக்கு தெரிந்த இரண்டொரு டாக்டர்களை பார்க்க இருவரிடமே குறை ஒன்றும் இல்லை, பொறுமையாக இருங்கள் பிறக்கும் என அந்த டாக்டர்கள் அவர்களுக்கு சொல்லிவிட்டதனால் பொறுமையாகத்தான் இருந்தார்கள். ஆனால் காலத்துக்குத்தான் பொறுமை கிடையாதே. வயதாகிக் கொண்டே இருவரும் நாற்பது வயதை கடந்தனர். குழந்தை இல்லையே என கவலைப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் குன்னூரில் ஒரு சர்வதேச பள்ளி ஒன்று ஆரம்பிக்கலாம் என திலகாவின் கணவரின் நண்பர் ஒருவர் அவர்களை வந்து பார்த்தார். திலகாவின் கணவனுக்கோ தனக்கு எஸ்டேட்டை நிர்வாகம் செய்யவே நேரமில்லை, இதில் தான் எங்கே பள்ளியை எல்லாம் நிர்வகிப்பது என்று கூற, வீட்டுக்கு வந்த நண்பரோ, திலகா மேடம் இவ்வளவு திறமையாளரா இருக்காங்க, அவங்களுக்கே ஏன் செய்யக்கூடாது எனவும், அதுக்கென்ன யோசிப்போம் யோசிப்போம் என நண்பரை வழி அனுப்பி வைத்தார் ராமலிங்கம்.
இதற்கிடையில் திலகாவின் ஒரே தம்பி சதாசிவத்திற்கு சென்னையில் அரசு உத்தியோகம் கிடைத்தது. எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக இருந்தார். கை நிறைய சம்பளம். காலா காலத்தில் கோகிலாவை கைப்பிடித்து ஸ்ரீராம் என ஒரு ஆண், ஸ்ருதி என ஒரு பெண் என இரண்டு குழந்தைகளும் ஆனது. திலகா வீட்டிற்கு இரு குழந்தைகளும் வருவதும் போவதுமாக இருப்பார்கள். தனக்கு குழந்தை இல்லையே என்கிற ஏக்கத்தை தம்பி குழந்தைகளை பார்த்து தீர்த்து கொள்வாள் திலகா. இப்படியாக சென்று கொண்டிருக்கும் இந்த கட்டத்தில் சதாசிவத்தின் பிள்ளைகளும் உயர்பள்ளிக்கு சென்றுவிட அவர்கள் ரெகுலராக திலகாவை பார்க்க வருவதும் குறைந்தது. ராமலிங்கம் எஸ்டேட் வேலையாக வீட்டில் தனிமையில் இருக்கும்போது திலகாவுக்கு ஒரு மாதிரி வெறுமை வாட்டத்தான் செய்தது. பார்ப்போரின் கேள்வி வேறு, பிள்ளையாமா அல்லது பெத்துக்கொள்ளலையா என யாரை பார்த்தாலும் தொண தொணத்து கேட்பது அவளுக்கு எரிச்சலை ஊட்டிக்கொண்டே இருந்தது. ஆனால் அவளும் ராமலிங்கமும் இணக்கமான ஜோடிகளாகத்தான் வலம் வந்து கொண்டிருந்தனர். இருவருக்குள்ளும் அப்படி ஒரு காதல் இருந்தது. யார் கண்பட்டதோ தெரியவில்லை. ஒரு நாள் திலகாவின் கணவன் டீ எஸ்டேட்டில் வாக் சென்று கொண்டிருக்கையில் சரியாக கவனிக்காததால் எங்கிருந்தோ சடார் என வந்த டிராக்டர் மோதியதில் நிலை தடுமாறி விழுந்து பிறகு எழுந்திருக்கவே இல்லை. காலம் அவரை கொண்டு செல்ல திலகா மேலும் வெறுமையிலும் தனிமையிலும் அவஸ்தைப்பட்டாள். வந்து பார்த்த சதாசிவம் அக்கா சதாசிவம் அக்கா தவிப்பதைக் கண்டு பொறுக்க முடியாமல், இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு என்னோட சென்னைக்கு வந்துடுக்கா, இங்க நீ தனிமையில இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நான் உனக்கு இருக்கேன் இல்லையா என்று மிகுந்த பாசத்தோடு அழைத்தார். கோகிலாவும் பிளீஸ் எங்களோட வந்துருங்க அண்ணி, உங்களுக்கும் ஆறுதலா இருக்கும் என அவள் கண்ணை பார்த்து அழைத்தாள். தம்பியும் கோகிலாவுமே கேட்பதை தட்ட முடியாமலும் தனிமையின் கொடுமையினாலும் தான் ஆண்டாண்டு காலமாக கணவனுடன் வாழ்ந்த வீட்டில் உள்ள வேண்டாத சாமான்களை எல்லாம் விற்றுவிட்டு சில பல தேவையானவைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டை வாடகைக்கு விட மனமில்லாது பூட்டி வைத்துவிட்டு சாவியை தனக்கு உதவியாக இருந்த வள்ளியம்மாளிடம் ஒப்படைத்துவிட்டு சென்னை பயணமானாள் திலகா. கணவரின் டீ எஸ்டேட்டை நண்பரின் உதவியோடு குத்தகைக்கு விட்டாள். அவள் திருமணமாகும் தருவாயில் அவள் பெற்றோர் போட்ட நகைகளை விட அவள் கணவன் அவளுக்கு ஐந்தாறு மடங்கு செய்து போட்டிருந்தார். அனைத்தையும் பேசாமல் சென்னையில் உள்ள ஒரு பேங்க் லாக்கரில் இடம்பெயர்த்தாள். இப்போதெல்லாம் அவளுக்கு நகை புடவை மேலெல்லாம் அவ்வளவாக நாட்டமே இல்லை. நூல் புடவையே போதும் என ஆகிவிட்டது.
தம்பி வீட்டிற்கு வந்ததும் தம்பி மனைவி கோகிலாவுக்கும் அவள் அவர்கள் வீட்டிற்கு வந்தது மிகவும் பிடித்தது. முன்பெல்லாம் தான் எங்கேயாவது சென்று வரலாம் என்றால் கூட மொத்த வீட்டையும் பூட்ட வேண்டும். குழந்தைகள் பள்ளியில் இருந்து வரும் முன் வீடு திரும்ப வேண்டும். குழந்தைகளை வேறு பல கிளாசுகளுக்கு ஒரே நாளில் இரண்டொரு முறை கூட்டிச் சென்று திரும்ப வேண்டும். இவ்வளவு வெளிவேலை இருக்கையில் வீட்டை நிர்மாணித்து பேலன்ஸ் செய்வதற்கு கோகிலா மிகவும் சிரமப்பட்டாள். ஆதலால் வீட்டு நிர்வாகம், குழந்தைகள் படிப்பு என்பது அவளுக்கு பெருத்த தலைவலியாக ஆன நேரத்தில் சரியாக திலகா வந்து சேர்ந்தது அவளுக்கு பெரும் நிம்மதியை அளித்தது. அண்ணி, அங்க போயிட்டு வரேன், இங்க போயிட்டு வரேன் என சொல்லிவிட்டு குழந்தைகளோடும் தன் சொந்த வேலையாகவும் வெளியே போவதே கோகிலாவுக்கு வேலையானதால் திலகாவிடம் வீட்டு நிர்வாகம் பூராவும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ந்தது. அவளும் தனக்கு இனி என்ன வேறு போக்கிடம் என எண்ணி தம்பி பிள்ளைகளுக்கு விதவிதமாக சமைப்பதும் வீட்டை நிர்வகிப்பதும், ஏன் ஒவ்வொரு அறையிலும் கட்டில் விரிப்பை மாற்றுவதிலும் கூட அவளது ஈடுபாடே அதிகம் இருந்தது. குழந்தைகளும் அவளிடம் மிகவும் ஒட்டி கொண்டனர். ஸ்ருதி என்றால் திலகாவிற்கு அவ்வளவு இஷ்டம். ஸ்ருதியும் தன் அம்மாவை விட அவளிடமே அதிக ஒட்டுதலோடு இருந்தாள். ஸ்ருதிக்கு என்ன தேவை, என்ன மாதிரியான உடை வாங்கலாம் என்பது முதற்கொண்டு திலகாவே தீர்மானிப்பாள். அவளை அடிக்கடி ஷாப்பிங் கூட்டி போவது என்று மனதை மாற்ற ஆரம்பித்து இருந்தாள். எங்கே யாரை சந்தித்தாலும் அவள்தான் ஸ்ருதியின் அம்மாவோ என்று எண்ணும் அளவிற்கு அவர்களிடையே ஒரு இணக்கம் இருந்தது. கோகிலாவுக்கு அது சில சமயம் அசௌகரியத்தை கொடுத்தது என்றாலும் கண்டும் காணாதுதான் இருந்தாள். குடும்பத்தில் யார் திருமணம் என்றாலும் கூட இப்போதெல்லாம் திலகாவும் அவர்களோடு சேர்ந்தே போக ஆரம்பித்து இருந்தாள். இப்படித்தான் ஒரு முறை அவர்களின் பெரியம்மா பேத்திக்கு திருமணம் என்றதும் ஸ்ருதியையும் கூட்டி போகலாம் என திட்டமிட்டனர். திருமணத்துக்கு செல்லும் அன்று ஸ்ருதிக்கு தன்னுடைய நகைகளிலிருந்து சிலவற்றை ஸ்ருதிக்கு போட்டு அழகு பார்த்து திருமணத்துக்கு கூட்டி போனாள் திலகா. பார்ப்போர் கண்களில் பொறாமை தாண்டவமாடியது. பெண்கள் கூட்டமாக சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கையில் திலகாவின் தூரத்து உறவில் ஒருத்தி ஸ்ருதியை பார்த்து, பரவாயில்லையே, அத்த சொத்தெல்லாம் இப்ப ஈஸியா உனக்கு வந்துடும் போல இருக்கே என வாய் துடுக்கில் கேட்க, பக்கத்தில் இருந்த இன்னொருத்தி, சதாசிவத்தோட பிளானே அதானே, அதுக்குத்தானே தங்கச்சியை நைஸா கூட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கான் என தேவையில்லாது பேச, அதற்குள் இன்னொருத்தி, ஏது போற போக்குல ஸ்ருதிய திலகாவே தத்து எடுத்தாலும் எடுத்துப்பாளோன்னு தெரியுது, என்ன திலகா சதாசித்து கிட்ட சொல்லி ஃபார்மலா அதெல்லாம் செஞ்சிட வேண்டியதுதானே என்று ஏதோ பெரிய ஜோக் சொன்னதை போல சொல்லி சிரிக்க, திலகா இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இவங்களுக்கெல்லாம் தான் ஏன் பதில் சொல்லணும் என்பது போல் வெறுமனை சிரித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அப்போது பார்த்து அங்கு வந்த கோகிலாவுக்கு இதை கேட்டதும் சுருக்கென்றது. என்ன அண்ணி அவங்க இப்படி பேசுறாங்க, கேட்டுக்கிட்டு சும்மா நிக்கிறீங்க? நாங்க என்ன உங்க சொத்துக்கு ஆசைப்பட்டா உங்களை இங்க கூட்டு வந்தோம் என உடனே அனைவரின் முன்னாலும் கேட்டுவிட்டாள். திலகாவிற்கு கடும் கோபமானது. யாரோ ஒருத்தி எதையோ மனதில் வைத்துக் கொண்டு கேட்டால் இந்த கோகிலாவுக்கு புத்தி எங்கே போனது? உடனேயே அதுவும் கல்யாண வீட்டில் அனைவரின் முன்னும் வைத்து தான் ஏதோ தவறு செய்ததைப் போல இப்படி கேட்டு விட்டாளே என நினைத்து அழுகையும் கோபமும் ஒன்றாக கலந்து வர, எனக்கு ஆதார் கார்டுல ஒரு சேஞ்ச் பண்ணும், இ சென்டர் வரைக்கும் போயிட்டு வரேன், நீ ஸ்ருதியை கூட்டிட்டு வீட்டுக்கு போ என சொல்லிவிட்டு சர்ரென ஒரு ஆட்டோ எடுத்து அவளுக்கு பிடித்த ராமகிருஷ்ணா மடத்தில் சென்று சிறிது நேரம் கண்மூடி அமர்ந்து மனதுக்குள் அழுது தன்னைத்தானே சரி செய்து கொண்டு வீடு திரும்பினாள். வீடு திரும்பிய போது கோகிலா ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை. சதாசிவம் தானே காஃபி போட்டுக்கொண்டு கையில் காஃபி கப்போடு திலகாவை வரவேற்றார். என்னக்கா கல்யாணத்திலிருந்து நேரா வேற எங்கேயோ போயிட்ட? கோகிலா வேற என்னென்னவோ சொல்லி அழுதுட்டு கிடக்குறா, என்ன நடந்துச்சு என திலகா பக்கத்து கதையை கேட்க தயாரானார். அதற்குள் கோகிலா ஸ்ருதியிடம், ஏய் அந்த நகையெல்லாம் அந்த பெட்டியில போட்டு வச்சிருக்கேன், கொண்டு போய் அவங்க கிட்ட உடனே கொடு. சும்மா அத்தை நொத்தன்னு உறவு கொண்டாடுற வேலையெல்லாம் வேண்டாம், என்னைக்கு இருந்தாலும் நான் தானே உனக்கு எல்லாம் செய்யணும் என கத்தினாள். ஸ்ருதியும் அவசரமாக தன் ரூமில் இருந்து வெளியே வந்து ஒரு பெட்டியில் அவள் கொடுத்த நகைகளை கொண்டு வந்து, அத்தை அம்மா நீங்க வந்த உடனே இந்த நகையெல்லாம் உங்ககிட்ட திருப்பி கொடுக்க சொன்னாங்க என கொடுத்தாள். திகைத்து போய் அந்த நகைகளை கையில் வாங்கி கொண்ட திலகா தம்பியிடம் கல்யாண வீட்டில் நடந்ததை ஒன்று விடாமல் சொன்னாள். அனைத்தையும் பொறுமையாக கேட்ட சதாசிவம், அக்கா எல்லாம் சரிதான், நீயும் அப்படி சும்மா நின்னு இருக்க கூடாதுல்ல, வாயை மூடிட்டு இருந்திருக்க கூடாதுல்ல, கோகிலாவுக்கு அவமானம் ஆயிடுச்சான், நாங்க ஒண்ணும் இல்லாம உன் நகைக்கும் சொத்துக்கும் தான் இங்க கூட்டு வந்து வச்சிருக்கோம்னு எல்லாரும் நினைக்கிறாங்க, அவமானம் புடுங்கி தின்னுதுன்னு வேற சொல்லி சொல்லி அவ அழறா, எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல என்றார். நிறுத்தியவர் தொடர்ந்தார். ஆமா நீ என்ன எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு திரியிறியா, ஸ்ருதி என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணுன்னு? தத்து வேற எடுத்துக்கன்னு ஒருத்தி உனக்கு அட்வைஸ் பண்றாளாம், என்ன உனக்கு அப்படி வேற ஒரு ஆசை இருக்கா? பாரு அதெல்லாம் எப்படி கோகிலாவுக்கு பிடிக்கும், நீயே சொல்லு. கொஞ்சம் உனக்கும் பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரிய வேணாமாக்கா? வீட்டுல என்ன முடியுமோ அதை மட்டும் செய்.
குன்னூர்ல ஏதோ தனியா கஷ்டப்படுறியேன்னு சொல்லி இங்க கூட்டு வந்தா ஆயிரம் பிரச்சனையை இழுத்துட்டு வர. இனிமே ஸ்ருதியை கூட்டிக்கிட்டு அங்கங்க போற வேலையெல்லாம் விட்டுடு என்ன என கூடுதலாக ஒரு கேள்வியும் கேட்டுவிட்டார். இது என்னடா கொடுமையா இருக்கு என நினைத்த திலகா விஷயத்தை கொஞ்சம் ஆற போடலாம் என எண்ணி அந்த டாபிக்கை தொடராமல் இரவுக்கு என்ன சமைக்கலாம் என எண்ணி ஃப்ரிட்ஜில் என்ன காய் இருக்கிறது என குனிந்து பார்க்க தொடங்க அங்கே வந்த கோகிலா, எல்லாம் போதும் அண்ணி, நீங்க இருங்க, இனி நானே சமைக்கிறேன். என் குடும்பத்தை நான் தானே பார்க்கணும், இல்லைன்னா இல்லாததும் பொல்லாததும் எங்களை தானே வந்து சேரும். பசங்களை ஏன் பேச்ச கேட்க மாட்டாங்க போல என ஏதேதோ சாடி பேச அதுவரையிலும் அமைதியாக இருந்த திலகாவிற்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. பேசாமல் தன் அறைக்கு சென்று சாப்பிடாமலேயே படுத்து விட்டாள். அனாவசியமாக தன் கணவன் மீதும் அவளுக்கு அப்போது கோபம் வந்தது. ஸ்ருதி மனது கேட்காமல், அத்தை அம்மா ஏதாவது சொல்லிட்டு போறாங்க, நீங்க ஏன் அதெல்லாம் மனசுக்குள்ள வைக்கிறீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க என அரைகுறையாக கிண்டிய உப்புமாவை ஒரு தட்டில் கொண்டு வந்து அவளிடம் வந்து கொடுத்தாள். அதற்குள் வெளியே இருந்து, என்னமோ இவங்க பெத்தா மாதிரி ஸ்ருதிய மயக்கி வச்சிருக்கிறத பாருங்க. ஏ ஸ்ருதி, அத்தை கிட்ட கொஞ்சினது பே போதும் போதும், நாளைக்கு பரீட்சை இருக்குல்ல வந்து படி என காட்டு கத்தல் கத்திய கோகிலாவின் குரல் கேட்டது. ஸ்ருதிமா, அம்மா திட்டுறால, நீ போய் படிடா, நான் சாப்பிட்டுக்கிறேன் என அவளை நைச்சியமாக பேசி அனுப்பிவிட்டு உப்புமாவை மூடி வைத்துவிட்டு படுத்து கொண்டாள் திலகா. மனதுக்குள் ஆயிரம் நினைவலைகள் வந்து போயின. இந்த வீட்டுக்கு வந்த இந்த இரண்டு வருடத்தில் தான் உழைத்த உழைப்பு மனதில் ஓடியது. குன்னூரில் அவளுக்கு உதவியாக இருந்த வள்ளியம்மாள் அவள் தம்பி வீட்டுக்கு கிளம்பிய அன்று, திலகாம்மா, என்னதான் தம்பி வீடுனாலும் அடுத்தவங்க தலையணையில கை வச்சு படுக்கிற மாதிரி தான், யோசிச்சு செய்யுங்க என கூறியதும் நினைவுக்கு வந்து கண்களில் இருந்து கண்ணீர் உருண்டோடியது. என்னதான் அக்கா தம்பி என்றாலும் உருகி உருகி தம்பி சதாசிவத்தை வளர்த்திருந்தாலும் அவன் கூப்பிட்ட உடனே தான் வந்திருக்க கூடாதோ என நினைத்து படுக்கையில் நிம்மதி இல்லாது உருண்டாள். இவ்வளவு சொத்து இருந்து என்ன பயன்? இவ்வளவு நகைகளால் என்ன பயன்? நிம்மதி இல்லையே என மனதுக்குள் போராடினாள். தம்பி மகளிடம் பாசமாக பழங்கியதற்கு தனக்கு குழந்தை அபகரிப்பு என்கிற பட்டமா என்று மனதிற்குள் நொந்து கொண்டாள். அப்படிலாம் இல்லடா தம்பி, உன் பொண்ணை போய் நான் கேப்பனா? இந்த சொத்து, என் நகை, பணம் எல்லாமே எனக்கு அப்புறம் அவங்களுக்கு தானேன்னு நினைச்சு உரிமை கொண்டாடிட்டேன்டா.
இனி அப்படிலாம் சொல்ல மாட்டேன்டா என சொல்லி அழ வேண்டும் போலிருந்தது. ஆனால் கோகிலாவை தாண்டி அவள் தம்பியிடம் அப்படி அந்யோன்யமாக இனி எப்படி பேச முடியும் என நினைத்து பொங்கி பொங்கி அழுதாள். அப்படியே தூங்கியும் போனாள். மறுநாள் காலை எழுந்ததும் அந்த வீடே அவளுக்கு அந்நியமாகப்பட்டது. தம்பியும் கோகிலாவுமே பேசிக்கொண்டு கிச்சனில் ஏதோ செய்து கொண்டிருக்க ஒரு முடிவுக்கு வந்தவளாய் குளித்து முடித்து தன் உடைமைகளை பெட்டியில் அடுக்கினாள். பிறகு நேராக தம்பியிடம் வந்து பத்து மணி பஸ்ல குன்னூர் போறேன் என கூறினாள். சதாசிவத்துக்கு மிகவும் அதிர்ச்சியானது. கோகிலாவும் ஸ்தம்பித்து நின்றாள். ஸ்ருதியும் ஸ்ரீராமும் ஒரு சேர, ஏன் அத்த போகாதீங்க அத்த என்றார்கள். திலகா உடனே, இது உங்க குடும்பம், உங்க மகிழ்ச்சி, உங்க வலி, உங்க பிரச்சனைகள் எல்லாமே உங்க நாலு பேருக்குள்ளதாண்டா. இதுல நடுல நான் வந்தது உங்க கண்ணுக்குள்ள ஒரு தூசி விழுந்து உறுத்துறா மாதிரி ஆயிட்டுது. இப்படி கண்ணு உறுத்திக்கிட்டே வாழ முடியாதுல்ல. சிலருக்குத்தானா புரியும், தானே புரியும். எனக்கு பட்டுதான் புரிஞ்சுது. நான் கிளம்புறேன், அப்பப்போ போன்ல பேசிக்குவோம் என சொல்லி வாசலுக்கு வந்து ஆட்டோ பிடித்து பஸ் ஸ்டாண்டை நோக்கி பறந்தாள் திலகா. திலகா போனதும் இரண்டு வருடமாக திலகாவிடம் இருந்த பொறுப்புகள் அனைத்தும் கோகிலாவிடம் விழுந்தன. அவள் அதையெல்லாம் செய்ய முடியாது தாழாது புலம்பிய போது சதாசிவம் அவளிடம் முதன் முதலாக கடிந்து கொண்டார். நீதானே இதுக்கெல்லாம் காரணம், அனுபவி என்று சொல்லி தன் கண்ணை மூடிக்கொண்டார். குன்னூர் வந்த திலகா வள்ளியம்மாளை ஆள்விட்டு கூப்பிட்டு அனுப்பி தனது அவ்வளவு பெரிய வீட்டை அவள் உதவியோடு சுத்தம் செய்தாள். தான் ஆண்டாண்டு காலமாக கணவனோடு படுத்த அறையை ஒட்டடை அடித்து சுத்தப்படுத்தி அந்த படுக்கையில் அமர்ந்தாள். எங்கிருந்தோ அவள் மனதில் இருந்த கசடுகள் கரைந்தாற்போல் இருந்தது. தன் கணவரின் நண்பரை கூப்பிட்டு அனுப்பினாள். அவர் வந்ததும் அத்தனை சொத்துக்கள், டீ எஸ்டேட், நகைகள், நிலப்புலன்கள் அனைத்தையும் தன் கணவர் பெயரில் ஒரு ட்ரஸ்ட் அமைத்து ஸ்கூல் தொடங்குவதற்கான வேலைகளை செய்யலாம் என சொல்ல அவர் வியந்து போய், உங்க தம்பியோட போயிட்டீங்க, இனி எங்க திரும்பி வருவீங்கன்னு நினைச்சேம்மா. உங்ககிட்ட நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டேலண்ட் இருக்குமா, அருமையான ஒரு ஸ்கூலை ஆரம்பிப்போம்மா என்றார். மளமளவென காரியங்கள் நடந்து இப்போது அவள் நடத்தும் பள்ளி வானளாவி நிற்கிறது. அதற்குள் நுழையும் குழந்தைகளை தினமும் காலை பிரேயரில் சந்திக்கும் போது அவளுக்கு தன் தம்பி பிள்ளைகள் தந்த இன்பத்தை விட இப்போது தான் நடத்தும் பள்ளியில் உள்ள அத்தனை குழந்தைகள் தந்த இன்பத்தில் தனது நிம்மதி என்பது எங்கு உள்ளது என்பது இப்போது பரிபூரணமாக புரிந்துவிட்டது.